மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் குமரனோட கடைக்கு வந்து அந்த ஆஃபீஸோட ஓனர் வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. உங்களோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை பார்த்தா என்ன பார்த்த மாதிரியே இருக்குது, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கங்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க குமரன் கிட்ட, என் மேலே உங்களுக்கு கோவமே இல்லை அப்படின்னு சொல்லி. உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, உன்னால தான் நான் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொன்னது போய் தான் அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் சொன்னேன், அவரும் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் கங்காவுக்கு வந்து குமரன் டீ வாங்கி கொடுக்குறாரு. ரெண்டு பேருமே ஜாலியாக குடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் காவேரி வந்து விஜய்க்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி அழகாக கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. காவேரியும் சொல்கிறாங்க, தாத்தா ஃபோன் பண்ணாங்க, எப்போ வரீங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், நீ நடந்ததெல்லாம் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் எதுவுமே சொல்லலை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தாத்தாட்ட சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே ஜாலியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரி விஜயும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டு இப்போ உள்ள லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க, ஒரு ஃப்ரெண்டாக நாங்கள் இது உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.